அவனுடைய கண்ணுக்கு தெரியாத ஸ்பீக்கரில் இருந்து சடனாக ஒரு குரல் கேட்டது. நமது கல்லூரியின் புதிய மாணவரான ஹரிஷ் நூலகத்தின் சிறப்பு சேகரிப்பு பகுதியில் நுழைய அனுமதி பெற்றுள்ளார் என்ற ஒரு இயந்திர பெண் குரல் தெளிவான தமிழில் கூற ஹரிஷ் திடுக்கிட்டு பார்த்தான். மிஸ்டர் ஹரிஷ், இது உங்களோட முதல் முறை என்பதால் டிஎன்ஏ சோதனை மூலம் நீங்கள்தான் என்பதை உறுதிப்படுத்த வேண்டும் என்று அந்த குரல் அவனுக்கு உத்தரவிட, இதுக்கு என்ன அர்த்தம்? என்ன டிஎன்ஏ டெஸ்ட் வரைக்கும் எடுக்கணும்னு சொல்கிறானுங்க? எதுக்காக இவ்வளோ பில்டப்பு? இங்கே இருக்கிறதா சொல்லப்படுற அந்த பழைய புக்ஸை படிக்கிறதுக்காவா? ஹரிஷ் ஆச்சரியத்துடன் நினைத்து கொண்டான். பேசாமல் திரும்பி போய்விடலாமா என்று நினைத்தவன் ஏதோ ஒரு உள்ளுணர்வு அவன் மனதை மாற்றிக்கொண்டான். அவன் இந்த கல்லூரியில் இருந்து போவதற்கு முன்பாக புதிய மருந்துக்கான ஃபார்முலாவை கண்டுபிடித்தாக வேண்டும். அதனால் இப்போதைக்கு அவனுக்கு வேறு வழியும் இல்லை. அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாததால் அந்த ஸ்கிரீனில் எதையோ தொட்டவன் அதில் ஆங்கிலத்தில் தெரிந்த வழிமுறைகளை படித்தான். அதன் முடிவில் ஸ்டார்ட் பட்டன் தெரிய அதை டச் செய்தவன் அதற்கடுத்து நடந்த விஷயங்களை பார்த்து ஆச்சரியத்தில் மூழ்கி போனான். அது ஹாஸ்பிட்டல் லேபில் டெஸ்ட்டுக்காக விரலில் குத்தி பிளட் எடுக்க பயன்படுத்தும் ஒரு சிறிய கையடக்க கருவி. அடேங்கப்பா, கீழே பார்க்க ஏதோ சாதாரண லைப்ரரி மாதிரி இருந்துச்சு. இங்கே பார்த்தா எல்லாமே அட்வான்ஸ் டெக்னாலஜியாக இருக்குது. உண்மையிலேயே இந்த காலேஜ் ஒரு பெரிய மர்ம குடோன் தான் நினைத்து கொண்ட ஹரிஷ் அந்த நீடிலை எடுத்து தன்னுடைய விரலில் குத்தினான். அவனுடைய விரலில் இருந்து ஒரு துளி ரத்தம் எட்டி பார்க்க அதற்கு பக்கத்திலேயே இருந்த டெஸ்ட் ஸ்ட்ரிப்பில் அந்த பிளட்டை சிந்தாமல் சிதறாமல் சேகரித்தான். இது அப்படியே சுகர் டெஸ்ட் பார்க்குற மெத்தடில் தான் இருக்குது மெதுவாக சொன்னவன் அடுத்து என்ன செய்வது என்று பார்த்தான். அந்த டேபிளின் ஓரத்திலேயே அவன் கையில் இருந்த டெஸ்ட் ஸ்ட்ரிப்பை சொருகும் வகையில் ஒரு இடம் தெரிய ஹரிஷ் அதற்குள் சொருகிவிட்டு காத்திருந்தான். சில நிமிடங்கள் அமைதியாக கழிய அந்த டேபிளின் மீது இருந்த பெரிய ஸ்கிரீனில் ஹரிஷின் முகம் ஒளிர்ந்தது. மேலும் அடையாளம் சரிதான் என்பதையும் உறுதி செய்தது. அதன் பிறகு அந்த சுவர்களெல்லாம் நகர்ந்து அவனை நெருங்கி வர ஹரிஷ் அதிர்ச்சி அடைந்தான். ஆனால் அந்த பெரிய ஹால் ஒரு ரூமின் அமைப்பில் மாறியவுடன் சுவர்கள் நகர்வது நின்று ஒரு சுவரின் மத்தியில் பெரிய கதவும் அதன் பின்னால் லைட் வெளிச்சம் தெரிந்தது. இதெல்லாமே 4-5 நிமிடங்களில் நடந்து முடிந்திருக்க, எப்படி இவ்வளோ ஃபாஸ்ட்டாக டிஎன்ஏ ரிசல்ட் வந்துச்சு? டெக்னாலஜி அவ்வளோ அட்வான்ஸாக மாறிடுச்சு என்று யோசித்தவனுக்கு இங்கு நடத்தப்படும் டெஸ்டில் ஹாஸ்பிட்டல் போல விரிவாக இல்லாமல் சில பேசிக் இன்ஃபர்மேஷன்ஸ் மட்டும் இணைக்கப்பட்டிருக்கும் என்பது புரிந்தது. அங்கு நடப்பது எல்லாமே ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்க ஹரிஷ் தனக்கு முன்னால் தெரிந்த அந்த கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தான். அங்கு நிறைய செல்ஃப்கள் இருக்க அதில் ஏராளமான பழங்கால புத்தகங்கள் அடுக்கப்பட்டிருந்தது. ஹரிஷ் அவற்றை ஒவ்வொன்றாக பார்க்கத் தொடங்கினான். அதில் ஏதாவது ஆர்வத்தை தூண்டும்படி இருக்கிறதா என்று அவன் பார்க்க எதுவுமே பெரிதாக அவனுடைய கவனத்தை ஈர்க்கவில்லை. அடுத்த ஓரிரு மணி நேரங்களில் எல்லாவற்றையும் புரட்டி முடித்தவன் சைமனோட ஆஃபீஸிலிருந்து எடுத்துகிட்டு வந்து தான் இப்போ வரைக்கும் மெடிசின் தயாரிக்கிறதுக்கு மெயின் சோர்ஸாக யூஸ் பண்ணுறேன்.
அது மட்டும் இல்லாமல் நம்ம குரு வேற நிறைய புது டெக்னிக்ஸை சொல்லி கொடுத்துருக்காரு. அதையெல்லாம் தாண்டி இதில் எதுவும் எனக்கு புதுசாக தெரியலையே. மேலிருக்கும் மிச்ச 2 ஃப்ளோர்களையும் பார்க்கலாம் என்று முடிவு செய்தான். அதனால் அங்கிருந்து வெளியே வந்தவன் 12வது மாடியை நோக்கி நடக்கத் தொடங்கினான். ஹரிஷ் வெளியே வந்ததும் அந்த இடத்தின் உள்ளே நடந்த மாற்றங்கள் அனைத்தும் சீராகி மறுபடியும் பழையபடி சாதாரண ஹால் போல் தெரிந்தது. ஹரிஷ் அந்த காலேஜ் லைப்ரரியில் இப்படி வினோதமான அனுபவங்களை சந்தித்து கொண்டிருந்த அதே நேரத்தில் நியூயார்க்கில் இருந்த ராஜேஸ்வரன் மாளிகையில் அவனுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் மொத்த பேரும் சேர்ந்து தீவிரமான பயிற்சியில் ஈடுபட்டு இருந்தார்கள். அவர்கள் மொத்தம் 49 பேர் இருந்தார்கள். சங்கர் கொடுத்த அந்த புக்கை படித்து அதிலிருந்த டெக்னிக்ஸை பயன்படுத்தி பிராக்டிஸ் செய்ய தொடங்கியவர்கள் ஒரு பெரிய வட்டத்தை உருவாக்கி மார்ஷல் ஆர்ட்ஸ் போன்ற சில தற்காப்பு கலைகளை பயிற்சி செய்ததுடன் யோகா போன்ற மனதை பலப்படுத்தும் விஷயங்களையும் செய்தனர். அந்த புத்தகத்தில் இருந்த எல்லாமே சற்று வித்தியாசமாக இருந்ததால் அவர்களுக்கு அது ஒரு புது அனுபவமாக இருந்தது. அப்பா, உண்மையிலேயே இந்த புக்கில் இருக்கிற விஷயங்களெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. இதை மட்டும் நம்ம கண்டினியூஸாக ப்ராக்டிஸ் பண்ணோம்னா ஹரிஷ் மாதிரி இன்னும் எத்தனை பேர் வந்தாலும் நம்மளால் தைரியமாக எதிர்த்து நிற்க முடியும் என்று அருகில் இருந்த ராஜேஸ்வரனிடம் சந்தோஷமாக சொன்னார் ஆனந்த். ஆனால் இது பத்தாது என்ற ராஜேஸ்வரன் அவருடைய குடும்பத்தினர் மொத்தமும் பயிற்சி எடுப்பதை கவனமாக கண்காணித்தார். அவர்கள் இன்னும் பெரிய அளவில் சக்தி பெற வேண்டும் என்று ராஜேஸ்வரன் விரும்பினார். அதனால்தான் என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்று மிரியட்ஸில் சேர முடிவு செய்தார். அப்பா, என்ன சொல்றீங்க? இது பத்தாதா? ஆனந்த் திகைப்புடன் கேட்க, ஆமாம், நாம் இன்னும் பெரிய லெவலில் வளரணும். இன்னைக்கு நைட் மிரியட்ஸ் அமைப்பிலிருந்து சீக்கிரட்டாக நமக்கு டேப்லெட்ஸ் அனுப்புவாங்க. அதை நம்மள ஒருத்தர் விடாமல் எல்லாரும் எடுத்துக்கணும். அதுக்கு முன்னாடி நான் சொன்னதும் நீ வாசலில் போய் வெயிட் பண்ணு. அந்த டேப்லெட்ஸ் ரொம்ப கவனமாக வாங்கிட்டு வரணும். அதில் எந்த தப்பு நடந்துடக்கூடாது. ராஜேஸ்வரன் தீவிரமான குரலில் கூற ஆனந்த் பூம்பு மாடு போல தலையாட்டி கேட்டுக்கொண்டார். இதுக்கும் அந்த டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி நான் சங்கரை காண்டாக்ட் பண்ணி கிளியர் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கிறேன். மொத்தத்தில் இது எல்லாமே ஆரம்ப புள்ளி தான். நாம் போக வேண்டிய தூரம் இன்னும் நிறைய இருக்குது. அதை அடையிறதுக்குள்ளே நிறைய சவால்களை சந்திக்க வேண்டியிருக்கும். எல்லாத்துக்குமே நாம் தயாராக இருக்கணும் என்றார் ராஜேஸ்வரன். ஆனந்த் மீண்டும் அவரிடம் ஏதோ கேட்க வர அப்போது அந்த வீட்டில் வேலை செய்யும் ஒருவன் வேகமாக அங்கு ஓடி வந்தான். என்னாச்சு, ஏன் இப்படி பதட்டமாக ஓடி வர என ராஜேஸ்வரன் கேட்க, சார், உங்களை பார்க்கறதுக்காக ரேனா மேம் வந்திருக்காங்க என்று மூச்சு வாங்க பதில் சொன்னான் அந்த வேலையாள். அதை கேட்டு திடுக்கிட்ட ராஜேஸ்வரன், ஆனந்த், சீக்கிரமா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிற எல்லாரையும் பின்னாடி போக சொல்லு. முடிஞ்ச அளவுக்கு யாரும் சத்தம் போடாமல் பார்த்துக்கோ. வந்திருக்க ஆளுங்க கண்ணில் நாம் பண்ணுற ப்ராக்டிஸ்லாம் படவே கூடாது என்று அவர் வேகமாக கூற ஆனந்த் குழப்பத்துடன் அவரை பார்த்தார். எதுக்காக இவ்வளோ பதட்டப்படுறீங்கப்பா என்று ஆனந்த் கேட்க அவரை கோபமாக முறைத்த ராஜேஸ்வரன், முட்டாளா நீ? வந்திருக்கிறது எந்த ரேணுன்னு தெரியும்ல? அவளோட full name Renu Priya, union அமைப்போட டைரக்டர் அவ.
அந்த யூனியன் கேங்கோட முழு பேர் ரொம்ப நீளமாக வரும். ஆனால் அதுக்கு பதிலாக யூனியன்னு சொல்லி பேசினாலே நம்ம பிஸ்னஸ் சர்க்கிள் இருக்கிற எல்லாருக்குமே அது என்னன்னு புரிஞ்சிடும் என்று இறுக்கமான முகத்துடன் கூறினார். இதெல்லாம் எனக்கும் தெரியும்பா. அவள் யாருன்னு கூட தெரியாமையா நான் இவ்வளோ நாள் பிஸ்னஸில் குப்பை கொட்டுறேன்? நாம் எதுக்காக அவளுக்கு பயந்து எல்லாரையும் மறைச்சு வைக்கணும்னு தான் நான் கேட்டேன். ஆனந்த் தெளிவாக எக்ஸ்பிளைன் செய்ய, அவள் பல வருஷமாக இந்த ஹெர்பல் மெடிசனில் இன்ட்ரெஸ்டடாக இருக்கா. பட் ஏன்னு தெரில, மிரியட்ஸ் மாதிரியான சீக்ரெட் அமைப்புகளை சுத்தமாக வெறுக்கிறா. நம்ம ஃபேமிலி அந்த அமைப்போடு சேர்ந்துருக்குன்னு தெரிஞ்சால் அவள் கண்டிப்பாக ஏதாவது பெரிய பிரச்சனை உண்டாக்க வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், நாம் செய்கிற எதுவும் அவளுக்கு தெரியக்கூடாது. நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரியுதில்ல? ராஜேஸ்வரன் சீரியஸான குரலில் கேட்க ஆனந்த் புரிந்தது என்று தலையாட்டினார். பின்பு அவருடைய தந்தை சொன்னதை நிறைவேற்ற வேகமாக அங்கு பிராக்டிஸ் செய்து கொண்டிருந்த ஃபேமிலி மெம்பர்ஸை அழைத்து கொண்டு மாளிகையின் பின்பக்கமாக சென்றார். அதன் பிறகு தன்னை நிதானப்படுத்தி கொண்ட ராஜேஸ்வரன் அங்கிருந்த ஒரு வேலையாளை அழைத்து, அவங்கள உள்ள அனுப்பு என்றார். அடுத்த சில நிமிடங்களில் உங்களை டிஸ்டர்ப் பண்ணதுக்கு சாரி என்று கேட்டுக்கொண்டே கம்பீரமாக உள்ளே வந்தாள் ரேணு. இதுக்கெல்லாம் எதுக்கு சாரி? நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கு நாங்கள் தான் சந்தோஷப்படணும். ப்ளீஸ் உள்ளே வாங்க. ராஜேஸ்வரன் கஷ்டப்பட்டு வரவழைத்து கொண்ட சிரிப்புடன் அவளை உள்ளே அழைத்தார். என்ன இங்கே இவ்வளோ திங்ஸ் இருக்குது? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஏதாவது ஸ்பெஷலாக ட்ரைனிங் எடுக்கிறீங்களா என்று உள்ளே நுழைந்தவுடன் அங்கு ஓரமாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்த ஆயுதங்களை பார்த்து ரேணு கேட்க ராஜேஸ்வரன் ஒரு நிமிடம் என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் திணறினார். அடடா, அவசரத்தில் இதை எடுத்து வைக்க மறந்துட்டோமே மனதிற்குள் நினைத்தவர் முடிந்தவரை முகத்தில் எந்த மாறுதலையும் காட்டிக்கொள்ளாமல், ஆமாம், எங்கள் ஃபேமிலியில் கொஞ்சம் பர்சனல் ப்ராப்ளம்ஸ், அதனால் எங்களுக்கு வேறு வழி தெரியல. என்னோடய பேரன்களை ஒருத்தன் எங்கள் ஃபேமிலிக்கு எதிராகவே திரும்பிட்டான். அவனால் கிட்டத்தட்ட நாங்கள் திவாலாகிற நிலைமைக்கு போயிட்டோம். அதோட வெளியில இருந்த ஆளுங்களை கூட்டிகிட்டு வந்து இங்கே பெரிய பிரச்சனை வேறு பண்ணிட்டான். அதனால தான் குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு சில அடிப்படை பயிற்சிகளை கொடுக்கலான்னு முடிவு பண்ணேன் கூறிய ராஜேஸ்வரன் இப்போது முகத்தை பாவமாக வைத்து கொண்டார். ரேணு அவரின் மீது பரிதாபப்பட வேண்டும் என்பதற்காக கதையின் ஒரு பக்கத்தை மட்டும் அவளிடம் கூறினார். அப்படியா? இதை கேட்கறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த அளவுக்கு உங்கள் ஃபேமிலிக்கு துரோகம் செஞ்ச ஆள் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? அவனோட பேர் என்ன? ரேணு கோபத்துடன் கேட்டாள். அவன் பேர் ஹரீஷ். என்னோட மூத்த பையன் கதிரோட மகன். நாங்கள் அவங்கள மொத்தமாக ஃபேமிலியிலிருந்து வெளியே அனுப்பிட்டோம். ஆனால் எப்படி நடந்துச்சுன்னு தெரியல. அவன் இப்போது ரொம்ப சக்தி வாய்ந்தவனாக மாறிட்டான். அவனுக்கு சில பவர்ஃபுல்லான ஆளுங்க ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. அதனால தான் நான் இந்த மாதிரி எதையாவது செய்ய வேண்டியிருக்கு. சோகமான குரலில் கூறிய ராஜேஸ்வரன், சாரி, நான் உங்களை நிற்க வச்சு பேசிகிட்டு இருக்கேன், முதல்ல உட்காருங்க. தனக்கு பக்கத்தில் இருந்த சோஃபாவை காட்டினார். ஹரீஷ்?
இந்த பேரை எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி தான் இருக்குது. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. அவன் மட்டும் என்கிட்ட கிடைச்சானா அதுக்கப்புறம் அவனால் உங்கள் குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துக்கிறேன் என்றாள். அதை கேட்டு ராஜேஸ்வரன் அவளை ஒரு திருப்தியான புன்னகையுடன் பார்த்தார். ஆனால் அவள் வந்ததற்கான காரணம் என்ன என்பது மட்டும் இன்னும் அவருக்கு தெரியவில்லை. அதனால் தயக்கத்துடன் அவளை பார்த்தவர், நீங்கள் எதுக்காக இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா என்று கேட்டார். அது வந்து ராஜேஸ்வரன் சார், உண்மையை சொல்லணும்னா நான் இங்கே ஒரு முக்கியமான வேலையாக வந்தேன். ஆனால் இந்த டைம் என் கூட வந்த அசிஸ்டன்ஸ் யாருக்கும் நியூயார்க் பற்றி எதுவும் தெரியாது. அதனால் நாங்கள் எல்லாரும் கொஞ்ச நாள் இங்கே தங்கிக்கலாமா? அதில் உங்களுக்கு ஏதாவது சிரமம் இருக்குமா என்றவள் அவருடைய முகத்தையே உற்று பார்த்தாள். அதை அவள் பணிவாக கேட்பது போல தோன்றினாலும் அதன் உள்ளே ஒரு அதிகாரமும் கட்டளையும் இருந்தது. பரவாயில்ல டைரக்டர், சொல்லப்போனால் நீங்கள் எங்களோட தங்குறது எங்களுக்கு தான் பெருமை. நான் உங்களுக்காக உடனே எங்கள் கெஸ்ட் ரூம்ஸை ரெடி பண்ண சொல்கிறேன் என்று ராஜேஸ்வரன் சிரித்து கொண்டே கூறினாலும் உள்ளுக்குள் அவருக்கு கவலையாக இருந்தது. இவளும் இவளோட ஆளுங்களும் ரொம்ப நாள் இங்கே இருந்தாங்கன்னா அப்புறம் நம்மளோட ஃபேமிலி மிரியட்ஸில் சேர்ந்ததை கண்டுபிடிச்சிருவாளே, அப்படி மட்டும் நடந்தால் அது நமக்கு ரொம்ப பெரிய அழிவை தரும் என்று பயந்தார் அவர். அதற்காக அவளை அங்கு தங்க வேண்டாம் என்று சொல்லும் தைரியம் அவருக்கு இல்லை. அவர்கள் சீக்கிரமாக அங்கிருந்து கிளம்ப வேண்டும் என்று வேண்டிக் கொள்வது மட்டுமே இப்போதைக்கு அவரால் முடிந்தது. இதற்கிடையில் இங்கு இந்தியாவில் அந்த லைப்ரரியின் 12வது மாடியை தீவிரமாக ஆராய்ந்து கொண்டிருந்தான் ஹரிஷ். ஏற்கனவே கீழ்த்தளத்திலேயே அவனுக்கு டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கப்பட்டு விட்டதால் அங்கிருந்த ஸ்கேனர் போன்ற அமைப்பில் அவனுடைய முகத்தை காண்பித்தவுடனே கதவு திறந்து கொண்டது. இங்கு அந்த பெரிய ஹால் தனித்தனி அறைகளாக பிரிக்கப்பட்டிருக்க அது ஒவ்வொன்றிலும் நிறைய புத்தகங்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது. ஹெர்பல் மெடிசன் சம்பந்தமாக இவ்வளோ புக்ஸ் இருக்கா? ஆச்சரியத்துடன் பார்த்த ஹரிஷ் அதில் ஹெர்பல் மெடிசன் மட்டும் இல்லாமல் தற்காப்பு கலைகளுக்கான புத்தகங்களும் இருப்பதை கவனித்தான். அதையெல்லாம் பார்த்து கொண்டே வந்தவனை ஒரு சிவப்பு நிற அட்டை போட்ட புத்தகம் கவர்ந்தது. அதன் முன் பக்கத்தில் இதய அமைப்பு படமாக விவரிக்கப்பட்டிருக்க அது இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கான புத்தகம் என்பது அவனுக்கு புரிந்தது. உங்களது இதயம் பலமாக இருக்கும் வரைதான் உள்ளிருக்கும் சக்தி வீரியமாக வெளிப்படும் என்று அதன் முதல் பக்கத்தில் எழுதப்பட்டிருக்க ஹரிஷ் அடுத்தடுத்த பக்கங்களை புரட்டினான். இதயத்தில் கவனம் செலுத்துவதன் மூலம் எப்படி நமது சக்தியை வளர்த்தெடுக்கலாம் என்பது ஒவ்வொரு பக்கத்திலும் தெளிவாக படங்களுடன் விவரிக்கப்பட்டிருக்க ஹரிஷ் அதை தனியாக எடுத்து வைத்து கொண்டான். ஃப்யூச்சரில் என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது. நான் என்னோட ஹார்ட்டை ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கு இந்த புக் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன் என்று நினைத்தவன் அங்கிருந்து வெளியே வந்து 13வது மாடியை சுற்றி பார்த்தான். அங்கும் சில புத்தகங்கள் சுவாரஸ்யமாக தெரிந்தாலும் அவன் ஏற்கனவே கண்டுபிடித்த புத்தகம் போல இல்லை. அந்த லைப்ரரி காற்றில் ஒரு மூலிகை வாசம் கலந்திருக்க இந்த பழங்கால புத்தகங்களை பாதுகாக்கிறதுக்காக ஹெர்பல்ஸை வச்சு ஏதோ ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க போல இருக்கு நினைத்து கொண்டவன்
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.